இந்திய விமான நிலைய ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமா எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்கு. டிகிரி படிச்சிருந்தாலே போதும், மாதம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை சம்பளமா பெறலாம். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய என்ன கல்வி தகுதி தேவை, யார் யார் விண்ணப்பம் செய்யலாம், விண்ணப்பம் செய்வதற்கான கட்டணம் என்ன என்பது பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் சுதர்சன், இது GREEN ADVENT. இந்திய விமான நிலைய ஆணையம் A A I சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய இந்த நிறுவனத்துல ஜூனியர் நிர்வாகி, அதாவது Junior Executive பணியிடங்களுக்கு மொத்தம் எண்பத்தி மூணு வேக்கண்ட் இருக்கு. A A I இந்திய விமான நிலைய ஆணையம் அப்படின்னா என்ன? பெயர்லேயே இருக்கிறது போலதான் இந்திய விமான நிலையங்களை வலுப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த A A I. மனிதர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யவும் தேவைகளை பூர்த்தி செய்யவும் எப்படி மனித உரிமைகள் ஆணையம் செயல்படுகிறதோ அதே போலதான் இந்திய விமான நிலையங்களோட கட்டமைப்பை வலுப்படுத்தவும் அதனை மேம்படுத்தவும் அதை நிர்வகிக்கும் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த A A I, அதாவது இந்திய விமான நிலைய ஆணையம். மத்திய அரசின் அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய இந்த நிறுவனமானது இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் வருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இதோட தலைமை அலுவலகம் புதுடெல்லியில இருக்கு. சரி, இந்த ஏஏஐல என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். Junior executive fire service, junior executive human resource, junior executive official லாங்குவேஜ்னு மொத்தம் ஜூனியர் நிர்வாகிகளுக்காக எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்கு. இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய என்ன வயது வரம்பு இருக்கணும்னு பார்க்கலாம். மார்ச் பதினெட்டாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினெட்டாம் தேதியின்படி பொது பிரிவினருக்கு, அதாவது பொதுப்பிரிவை சேர்ந்தவர்களுக்கு வயது அதிகபட்சமாக இருபத்தி ஏழு வரையும் இருக்கலாம். அதே போல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கூடுதலாக ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவை சேர்ந்த நபர்களுக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் வரையும் வயது வரம்பில் தளர்வு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய என்ன கல்வி தகுதி தேவைன்னு பார்க்கலாம். Junior Executive ஃபயர் சர்வீஸ் பணிக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நபர்கள் தீயணைப்பு, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் போன்ற துறைகளில் பொறியியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இதற்கு எந்த ஒரு முன் அனுபவமும் தேவையில்லை. அதே போல Junior Executive மனிதவள மேம்பாடு, இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நபர்கள் H R M, H R D, labour welfare போன்ற துறைகளில் பட்டம் அல்லது எம்பிஏ முடித்திருக்க வேண்டும். இதற்கும் எந்த ஒரு முன் அனுபவமும் தேவையில்லை. அதே போல ஜூனியர் நிர்வாகி அபிஷியல் லாங்குவேஜ் மொழிப்பிரிவில் உள்ள இந்த பதவிக்கு ஹிந்தி அல்லது ஆங்கிலம் அல்லது இரண்டிலேயுமே முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நபர்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு வருடம் முன் அனுபவம் தேவை. இந்த மூன்று பணிகளுக்குமே குறைந்தபட்ச சம்பளமா நாற்பதாயிரம் முதல் அதிகபட்ச சம்பளமா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை வழங்கப்படும்.
அது மட்டும் இல்லாமல் டிஏ, ஹெச்ஆர்ஏ போன்ற மற்ற அலவன்சஸ்களும் கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று பணிகளுக்குமே தேர்வு முறையானது கணினி வழி தான் நடைபெற போகுது. தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். இதில் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட உள்ள நபர்களுக்கு மட்டும் உடற்தகுதி தேர்வு, வாகன தேர்வு, ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் நடைபெறும். அதே போல் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஃபயர் சர்வீஸ் பணிக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய நபர்கள் குறைந்தது லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் இந்த பணிக்கு தேர்வாயிட்டு பணிக்கு ஜாயின் பண்ண உடனே ஜாயின் பண்ண டேட்ல இருந்து அடுத்த இரண்டு வருஷத்துக்குள்ளாகவே ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் நீங்கள் கட்டாயம் சப்மிட் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் சப்மிட் பண்ணலைன்னா உங்களுக்கான ப்ரொமோஷன் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, இன்க்ரிமெண்ட்டும் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் பணியில் இருந்து இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே முன் முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனியில் என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து சப்மிட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓகே, இந்த பணிகளுக்கு விண்ணப்பம் செய்ய ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பம் செய்ய முடியும். W W W dot A A I dot A E R O என்ற வெப்சைட்டில் விண்ணப்பம் செய்யலாம். இதற்கு விண்ணப்ப கட்டணமாக பொது பிரிவினருக்கும் மற்றும் ஓபிசிக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுது. எஸ்சி, எஸ்டி மற்றும் பெண்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு கட்டணம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பணிக்கு தேர்வு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு ஆவணங்கள் சரிபார்க்கும் பொழுது அனைத்து ஆவணங்களும் சரியான ஆவணங்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. இல்லை என்றால் சட்ட நடவடிக்கை கூட எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. விமான நிலையத்தில் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அரசு வேலை வேண்டும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த பணி பயனுள்ளதாக இருக்கும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.